ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
ஜூலை 12இல் நடைபெறும் குரூப் 4 தேர்வில் 3934 பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. வாங்கி படியுங்கள் சுராஸ் TNPSC Group 4 guides. வெற்றி நிச்சயம். Also available at Amazon, Flipkart மற்றும் surabooks.com.
Operation Sindoor நடவடிக்கைக்கு பிறகு பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் முதல் முறையாக ஜம்மு காஷ்மீர் சென்றார். ஸ்ரீநகரில் ராணுவ வீரர்களுடன் கலந்துரையாடிய அவர், ஜம்மு காஷ்மீரில் வீசப்பட்ட பாகிஸ்தான் குண்டுகளை ஆய்வு செய்தார். பின்னர் ராணுவ வீரர்கள் மத்தியில் பேசிய ராஜ்நாத் சிங், பயங்கரவாதத்தையும் பயங்கரவாதிகளையும் எதிர்த்து போராடிய துணிச்சல் மிக்க வீரர்களின் உச்சபட்ச தியாகத்திற்கு முதலில் தலைவணங்குகிறேன் என்றார். போராட்டத்தில் வீரமரணமடைந்த வீரர்களுக்கும் பெஹல்காமில் கொல்லப்பட்ட அப்பாவி மக்களுக்கும் மரியாதை செலுத்துகிறேன். காயமடைந்த வீரர்களின் துணிச்சலை வணங்குகிறேன். அவர்கள் விரைவில் குணமடைய கடவுளிடம் பிரார்த்திக்கிறேன். அசாதாரணமான சூழ்நிலைக்கு மத்தியில் உங்களுடன் இருப்பதில் நான் பெருமைப்படுகிறேன். பிரதமர் மோடியின் தலைமை வழிகாட்டுதலின் கீழ் ஆபரேஷன் சிந்தூரின் போது நீங்கள் அனைவரும் செய்த பணிக்காக முழு தேசமும் பெருமை கொள்கிறது. பாதுகாப்பு அமைச்சராக இருப்பதற்கு முன்பு நான் ஒரு இந்திய குடிமகன். பாதுகாப்பு அமைச்சராக இருந்தாலும் ஒரு இந்திய குடிமகனாக உங்களுக்கு நன்றி சொல்ல வந்திருக்கிறேன். ஒட்டுமொத்த நாடும் நமது ஆயுதப்படைகளை பற்றி பெருமைப்படுவதோடு நாட்டு மக்களின் வாழ்த்துகள், பிரார்த்தனைகள், நன்றியை உங்களிடம் சொல்லும் போஸ்ட்மேனாக இங்கே வந்திருக்கிறேன். பெஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தான் மற்றும் பயங்கரவாதிகள் மீது ஜம்மு காஷ்மீர் மக்கள் தங்கள் கோபத்தை வெளிப்படுத்திய விதம் அவர்களுக்கும் சல்யூட் செய்கிறேன். எதிரிகளை அழித்த அந்த சக்தியை உணரவே நான் இங்கு இருக்கிறேன். எல்லையில் உள்ள பயங்கரவாத முகாம்கள், பதுங்கு குழிகளை நீங்கள் அழித்த விதத்தை எதிரிகளால் ஒருபோதும் மறக்க முடியாது. இவ்வளவு பொறுப்பற்ற முரட்டுத்தனமான நாட்டின் கைகளில் அணு ஆயுதங்கள் பாதுகாப்பாக இருக்கிறதா என்று ஒட்டுமொத்த உலகையும் கேட்கிறேன். பாகிஸ்தானின் அணு ஆயுதங்கள் சர்வதேச அணுசக்தி அமைப்பின் மேற்பார்வையின் கீழ் எடுக்கப்பட வேண்டும் என நான் நம்புகிறேன். இதுவரை நடந்ததில் பயங்கரவாதத்திற்கு எதிரான மிகப்பெரிய நடவடிக்கையாக ஆபரேஷன் சிந்தூர் இருந்தது என்று நான் நினைக்கிறேன். 35-40 ஆண்டுகளாக இந்தியா எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை எதிர்கொண்டுள்ளது. பயங்கரவாதத்திற்கு எதிராக நாம் எந்த அளவிற்கும் செல்ல முடியும் என்பதை இந்தியா முழு உலகிற்கும் தெளிவுபடுத்தியுள்ளதாகவும் ராஜ்நாத் சிங் பேசினார்.
मेरे साथियों, ऑपरेशन सिंदूर आतंकवाद के खिलाफ भारत द्वारा चलाई गई अब तक के इतिहास की, मैं मानता हूं, यह सबसे बड़ी कार्रवाई है। 35-40 वर्षों से भारत सरहद पार से चलाए जा रही आतंकवाद का सामना कर रहा है। आज भारत ने पूरी दुनिया को यह साफ कर दिया है, यह स्पष्ट कर दिया है कि आतंकवाद के खिलाफ हम किसी भी हद तक जा सकते हैं।